இப்போ நாம் இப்போ பேச இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா வரப்போகும் திருக்கணித சனிப்பயிற்சி அதாவது ஏப்ரல் மாதம் வர இருக்கு அந்த ஏப்ரல் மாதம் வர இருக்கக்கூடிய அந்த சனிப்பயிற்சி வந்து நமக்கு என்னவாக இருக்கும் தான் நாம் இப்போ வந்து பேச வந்திருக்கிறோம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மற்றும் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை கிட்டத்தட்ட மூணு ஆண்டுகளுக்கு இந்த மீனத்தில் சனிப்பயிற்சி சஞ்சாரம் செய்கின்றார் அதில் இரண்டு முறை ஐந்து ஐந்து மாதங்கள் வக்ரம் ஆவார் ஆக இந்த மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனிப்பயிற்சி பன்னிரெண்டு ராசிக்கும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை மீனராசியினுடைய சனிப்பெயர்ச்சி சஞ்சாரம் எந்த வகையில் நமக்கு என்னவாக இருக்கும் என்பதை முக்கியமாக கவனிக்க வேண்டும் ஏன்னா கிரகங்களிலேயே மிகவும் ஒரு வலிமை உடையது ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்றவர் அல்லவா கிங் மேக்கன்னு சொல்லுவா அதை அப்படிப்பட்ட சனீஸ்வரரை வந்து நாம் வணங்கி சனீஸ்வருடைய தாசன் யாரு முதல்ல கணபதியை நாம் வணங்க வேண்டும் அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டி நற்பொருள் குவிதல் வேண்டி நலமெல்லாம் பெருக வேண்டியன் கற்புத மூர்த்தி தெய்வம் களஞ்சியை திருக்கே சென்று பொற்பதம் பணிந்துவார் பொய் இல்லை என்ற உண்மை நவக்கோள்களுக்கு அடக்கமாகி அந்த அர்ணகிரிநாதர் எழுதிய பாடல் முருகப்பெருமானுக்கு நாள் என் செய்யும் இணைதான் என்னை செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் சிவபெருமானை பற்றி நம்ம நிறைய பாடல் பாடல்களாம் அதில் முக்கியமான பாடல் உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் சேக்கிலார் பாடியது உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் இளவிலாவிய நீர்மளி வேணியன் அலையில் ஜோதி அம்பலத்தாளவன் மலசெலம்புடி வாழ்த்தி வணங்குவோம் இந்த பாடல் மிகவும் சிறப்புடைய ஒரு பாடல் இதில் எழுபத்தி ரெண்டு அச்சரங்கள் வார்த்தைகள் இருக்கின்றன இதை சேக்கிலாரே பாடியதால் சேக்கிலாருடைய அருள் இதை நடராஜனே அடியெடுத்து கொடுத்ததால் நடராஜனுடைய அருள் பஞ்சபூதங்களுடைய அச்சனமாக ஆ ஊ மா இருப்பதால் படைத்தல் காத்தல் அடித்தல் பஞ்சபூதத்தினுடைய அருளாசிகள் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஒன்பது தொகை அடியார்கள் இப்படி எல்லோருடைய அருளையும் பெறக்கூடிய துதியாக இந்த படம் இருக்கின்றன அதற்கப்பறம் மாசில் வீணையும் மாலை மதியமும் ஈசு தென்றல் வீங்கிற வீணையும் மூசு வண்டரை பொய்கையை போன்றதை ஈசை எந்த ஏழை நிலையை சொல்வது யாரு அப்பர் என்ற நாவுக்கரசர் அதுக்கப்புறம் திருநாவுக்கரசர் காதலாகி கசிந்து கண்ணீர் மழ்கி ஓதுவர் தம்மை நன்னறி உயிப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம நமச்சிவாயம் என்று சொல்லுகின்றார் அதுக்கப்புறம் வந்து சுந்தரர் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளால் அத்தா என காலால் அல்லேன் எனலாமே என்று சுந்தர் பாடுகின்றார் மாணிக்கவாசர் எல்லாத்திற்கும் மேலே போய் நமச்சிவாயம் வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க கோகி ஆண்ட குருமனின் தான் வாழ்க அவன் அன்னிப்பான் தான் வாழ்க ஏகன் அனேகன் இறைவனடி விழ்க வேகம் கொடுத்து ஆண்ட வேந்தனடி நடி பிறப்பருக்கும் பிஞ்சகன் தன் பேய்களல் விழ்க புறத்தாருக்கு சேவன் தன் பூங்குளல் விழ்க என்று எம்பெருமான் ஈஸ்வரனை பற்றி மிகவும் சிவபுராஜத்தில் அற்புதமாக கணக்கிடுகின்றார் திருமுடல் சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்கிற தீவினை மாலும் சிவசிவ என்கிற தேவரும் ஆவர் சிவ என்கிற சிவகதிதானே அப்பனை நந்தியை ஆறாம் முதலை ஒப்பில்லா வல்லலை ஊழி முதல்வனை எப்பொரு சாயிமின் ஏத்துமின் ஏத்தினால் ஈஸ்வரில் பெறலாமே நந்தீஸ்வர் எம்பெருமா நாளோரு வணங்குவோருக்கு புந்தியில் ஞானம் சேரும் பொலிவர செல்வம் கூடும் சிந்தையில் அமைதோடும் சிறப்புற மக்கள் சேர்வர் இந்திர ஓகம் கிட்டும் இணை இல்லா வாழ்வுதான் இணையில்லா வாழ்வு ஏனென்றால் சிவனுடைய தாசன் சனீஸ்வரர் அதனால் சிவனை பற்றி நம்ம அற்புதம் சொன்னது அம்பாருடைய தாசனாகவும் அவர் இருக்கிறார் அதனால் அபிராம என்பருடைய பாடல்களை பாடுவதும் அம்பிகையினுடைய பாடல்களை நாம் செய்வதும் தளம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியாக மனம் தரும் தேவை வடிவந்தரும் எஞ்சில் வஞ்சம் இல்லை இனந்த நல்லெய் இல்லாத நண்பர் என்பவருக்கு அபிரதாமி கடை நமக்கு பல வித்தைகள் சிறப்புகள் எல்லாம் சனியினுடைய மந்தத்தன்மைகள் ஏற்படாமல் சிறப்பாக பெறுவதற்கு குரு பிரம்மா விஷ்ணு குரு தேவு குரு மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபரம் தர்ஷன குருவே நமக உலகெல்லாம் பணிகின்ற கலைமைகளே போற்றி கலைமைகளுடைய அருளும் நமக்கு வேண்டுமல்லவா அதனால் புத்தகத்தில் உரை மாதே பூவில் அமர்ந்துரை வாழ்வே வித்தக பெண் பிள்ளை நங்காய் வேத பொருளுக்கு இறைவி முக்தியின் குடையுடையாலே மூவுலகம் தொடும் தேவி செப்புக முத்தனையுடைய செவ்வரி ஓடிய கண்ணாய் முத்து நிறந்த வெண்பல்லாய் முருகம்பி மேன் நிறத்தாலே தக்கோலத்திலே எக்கால் உனைத்துலும் எழுத்தரு புத்தி உணைப்போய் ஆக்க எம்பெறமாட்டே சரஸ்வதி பூஜை பண்ணி பாலோடு பழத்தை நிரப்பி நங்காய் நங்காய் நமோஸ்து ஞான கொழுந்தைய நமோஸ்து கல்வி கரசிய நமோஸ்து கணக்கரிய தேவியை நமோஸ்து அஷ்டலட்சுமியும் ஒன்று சேர இஷ்டமித்திரர்கள் இறங்கி இணை இணைந்து சேர ஈடில்லா செல்வங்கள் ஈரெட்டும் எங்கள் இல்லை வந்து சேரட்டும் அஷ்டலட்சுமி என்பது எட்டை குறிக்கும் ஓம் நமோ நாராயணா என்பது எட்டெழுத்து மந்திரம் செடியாக வல்வினைகளை தீர்க்கும் திருமாலை நெடியானே வேங்கடவா நின் கோயில் வாசல் அடியாரும் மாணவர அரம்பயரம் கிளந்தியங்கும் படியாய் கிடந்த பவளவாய் காண்பானே என்று சொல்வது யார் பாசுரங்களாகிய ஆழ்வார்களுடைய பாசுரங்களாகும் இப்படிப்பட்ட பாசுரங்களாலும் இறைவனுடைய அருளாலும் நவகிரகங்களாலும் திக் பாழர்களாலும் சனீஸ்வரனுடைய சனீஸ்வர நீலாதேவியே போற்றி ஈஸ்வரனின் தாசனையே போற்றி சூரியன் மைந்தனே போற்றி காலபைரவருடைய அருளாசி பெற்றவனே போற்றி பைரவரின் நேசனையே போற்றி அப்படிப்பட்ட அம்பாளுடைய நேசனையே போற்றி அப்படிப்பட்ட சிவன் அருள் கொண்ட அந்த சனீஸ்வரன் நீலாதேவியை வணங்கி சிவன் அம்பாள் பெருமாளுடைய ஆசியாக இருந்து கொண்டு இந்த வரப்போகு மீன சனிப்பயிற்சி பனிரெண்டு ராசிக்கும் எத்தகைய பலன்களை அவர் தரப்போகிறார் ஆண் பெண் இருபாளருக்கும் என்பதை பலன்களோடும் பரிகாரங்களோடும் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம் கன்னிராசி அன்பர்களே மங்கு சனி யோகம் உங்களுக்கு அதாவது சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் சனி சஞ்சரிக்கிறார் ஏற்கனவே சென்ற சனிப்பயிற்சி சிறப்பு சூப்பர் இந்த சனிப்பயிற்சி அப்படி தான் இருக்கும் எப்போவுமே ஒரு கிரகம் மாறுகின்ற பொழுது நன்மையும் இருக்கும் தீமையும் இருக்கும் நாம் அதை பற்றி மன சஞ்சாரம் அடையக்கூடாது இந்த பேச்சில் நமக்கு என்ன நடக்கும் என்ன விவரம் பரிகாரம் இதைத்தான் நம்ம ஆலோசிக்க வேண்டும் இப்போது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கண்டகச் சனியால் மற்ற ராசிகளை கூட பெரிய பாதிப்பை தர வேண்டும் காரணம் அவர் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி அல்லவா அப்போ யோகாதிபதி ஏழில் வருவது பொதுவாக நன்மை இல்லை என்றாலும் இருந்தாலும் உங்களுக்கு பெரிய கஷ்டங்களை தந்துவிட மாட்டார் சில கஷ்ட நஷ்டங்களை தந்தாலும் கூட அவற்றிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்கான வழிமுறைகளை எந்த ரூபத்திலும் மேற்கொள்வார் இதனை மனதில் கொண்டு நீங்கள் இந்த சனிப்பயிற்சியை நீங்கள் கடந்து கடக்க வேண்டும் பணம் இவர் உங்கள் ராசிக்கு ஐந்து கூடிய அதிபதியாக வந்து அதிர்ஷ்ட கிரகமாக வந்து என்று சொல்லி ஒன்பதாம் பாவத்தை தனது பார்வையில் வைத்திருக்கிறார் ஆக பண அமைப்புகளோடு இவர் இருப்பதால் அதிகம் உழைத்து ஊதியம் ஈட்ட நேரும் முன்னோர் வகை சொத்தோ பொருளோ பூர்வீக சொத்தோ பெண் வெளியோ அல்லது தனக்கு எந்த வகையில் வரவேண்டிய அமைப்போ அதன் வகையில் எதிர்பார்ப்புகள் சாதகம் இல்லை எதிர்பாராத அதிகதொரு செலவினங்களும் உங்களுக்கு உருவாகலாம் அது குடும்பம் பெற்றோர் வண்டி வாகனம் கால்நடைகள் இந்த வகையில் அதிகம் இருக்கலாம் உங்கள் சரீரத்திற்கு அதிக பணம் செலவழிக்க வேண்டியது இருக்கும் ஸ்பெக்குலேஷன் துறையில் உங்கள் முதலீடுகள் வேண்டாம் கூட்டாக பணம் ஈடுபட்டுவதை தவிர்க்கவும் கடல் சம்பாத்தியத்தை கூட ஒத்தி ஓடவும் உங்களுடைய உழைப்பு இரவு பகல் பாராது எதையும் செய்துவதெல்லாம் பின்னாடித்தான் நன்மை இதை மீறி உங்களுக்கு நன்மையான பழங்கள் நடக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு சர்வாஷ்டவர்க்கப்பரல் ஐந்து மகர ராசியில் இருப்பது மற்றும் டோட்டலாக வரக்கூடிய பிரஸ்தார பரலாம் நாலு ஐந்தும் சர்வாஷ்ட வர்க்கப்படல் இருபத்தைந்துக்கும் மேல் இருப்பது நன்மை அல்லது இந்த இரு வீடுகளே ரிஷபம் கடகமே மகாலட்சுமி வீடாக அமையுமே ஆனால் பணப்புழக்கம் சென்று எதிர்பார்த்ததுக்கு மேலாக நன்மையாக இருக்கும் உடல் ஆரோக்கியத்தின் கூட நீங்கள் விடுபட்டு கொள்ள முடியும் மருத்துவ ஆலோசனையால் குடும்பம் குடும்பாதிபதி சனீஸ்வரர் தான் இவர் இந்த ஏழாம் இரண்டாம் பாவத்தை பார்ப்பதும் இவர் ஏழு குடையில வந்து இரண்டை பார்ப்பதும் பங்காளி பந்துக்கள் விஷயத்தில் தனது குடும்ப ரகசியங்கள் எதையும் சொல்லக்கூடாது கணவன் மனைவியினுடைய நல்லிணக்கம் எதுவாக இருந்தாலும் தனது வீட்டிற்குள் தான் இருக்க வேண்டும் குழந்தைகள் விஷயத்தில் பெற்றோர் சட்டம் அனுசரித்து நடந்து கொள்ளவும் ஜீவனத்திற்காக சிலருக்கு வீட்டை மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம் சுற்றுப்புற சூழ்நிலை அனுசரித்து நடப்பதே நன்மை மாணவர்கள் உயர் படிப்பு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்திற்கு இவருடைய பார்வை இடம்பெற்றுள்ளது ஆரம்ப கல்விக்கு இரண்டாம் பாவம் முக்கிய பாவம் என்பதால் உங்கள் ராசிக்கு அவருக்கு சொந்த பொறுப்பை ஏற்றிருக்கிறது ஆக கல்வி ஸ்தானங்களோடு சனி தொடர்பு அதிகம் உள்ளதினால் கல்வியில் மந்த நிலை அகால உணவு உறக்கம் உணவு உறக்கம் குறைந்த குறைந்த மதிப்பெண்கள் தான் எதிர்பார்த்த தொழில் போக முடியாத சூழ்நிலைகள் நீச்சர்கள் தொடர்பால் சில அவப்பெயர்கள் இப்படியாக இடம்பெறலாம் மதிப்பெண்களை நன்கு பெறுவதற்கு பெறுவதற்காக மதிப்பையும் பெறுவதற்கு உங்கள் நிலைகளே மாற்றிக்கொள்வது நன்மையே தொழில் நாலு ஒன்பதாம் இடங்களுக்கு இவர் தொடர்புடைய இருக்கின்றன சொந்த தொழில் செய்வது தன்னுடைய தொழில் எந்த வகையிலும் குறைகள் இருக்கின்றன என்பதால் அதை அறிந்து அவற்றெல்லாம் பக்கா வகை செய்து கொள்ள வேண்டும் தன்னுடைய அமைப்புகளுக்கு உண்டான கருவிகளை ஆட்களை முகவர்களை முக்கிய அதிகாரி இவற்றையெல்லாம் முறையாக எதையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் சிறிய அளவிலே ஈடுபட்டு இருந்தால் கூட அவற்றை அதிக கவனம் செலுத்தி எதையும் செய்து கொள்ள வேண்டும் இல்லை இடையூறுகள் இருக்கலாம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அரசு நிறுவனம் தனியார் நிறுவனம் எந்த ஜீவனத்தில் பொறுப்புகள் இருந்தாலும் வேலை போல் நினைத்த சில அம்சங்களை அடைய முடியாத நிலைகள் எதிர்பார்ப்புகள் இவையெல்லாம் இருக்கவே செய்யும் மிக பொறுப்பான இதில் எதையும் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும் வேலை மாற்றங்கள் ஏற்படலாம் இக்கரைக்கு அக்கறை பச்சை வெளி தேசத்தை சென்று சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும் விவசாயிகள் தனது பயிர் தொழில் பதப்படுத்துதல் பேரும் பேசுதல் விற்பனை செய்தல் பகுதிநிலை வியாபாரங்கள் யாவும் உங்களுக்கு கமிஷன் ஸ்டாக் கிஸ்து இவற்றில் எல்லாம் ஆதாயங்கள் கிடைக்கும் ஆர்டர்களை குறைத்து கிடைக்கும் ஆர்டர்களை குறைத்து வருவாய் இருந்தால் அவற்றை எடுத்து செய்து பின்முறைக்கு பிரயோஜனமாக உங்கள் முக்கிய பொருள் ஆவணம் எந்திர வீற்றை ஏற்படுத்திக் கொள்வது நல்லது நல்லதும் கூட கருப்பு நிற வஸ்துக்கள் பிராணிகள் முதலீழிந்தவையில் ஜீவனம் உங்கள் கணக்கு உடைமைகள் உரிமைகளை எல்லாம் சரி சீர்படுத்திக் கொள்வது சொந்த படைப்போ கூட்டு முயற்சியோ அரங்கேற்றமோ அல்லது வெளி சென்று தன்னுடைய வித்தையால் விளம்பரப்படுத்திக் கொள்வது போன்ற நிலைகள் எல்லாம் நல்ல விதமாக அமையும் அரசியல் இருப்பவர்கள் யாரும் ஜாமீன் பொறுப்பு கூடாது மக்களுக்கு சிலவற்றை செய்கிறேன் என்று கூறி மொழி மொழிகள் இணைப்பு செய்யும் விஷயங்களில் பாலியல் தொழில் உதவிகள் மூலமாக இவற்றையெல்லாம் நீங்கள் தானே நேரடி பொறுப்பாக எதுவும் சரியாக செய்து கொள்ள வேண்டாம் இல்லையேல் உங்கள் பெருக்கம் ஏற்படும் அதன் பிறகே சரியான உங்களுக்கு காலங்களில் உங்களுக்கு பெருக்க கலக்கம் ஏற்படும் சரியாக நீங்கள் எதையும் வணங்குவது பரிகாரங்களை மேற்கொள்வது நல்லதாக இருக்கும் எண் கணிதத்தில் சனீஸ்வரர் உங்கள் பிறப்பு தேதி விதி எண்கள் அடிப்படையில் சனீஸ்வரர் நாற்பத்தி எட்டு எண்பது எண்பத்தி மூணு எண்பத்தாறு எண்பது இந்த எண்கள் சரியாக அமைவதும் எழுத்துக்களில் ஏபியில் வரக்கூடிய பி யூ ஜே ஹச் இந்த எழுத்தில் முதலாக கொண்டு துவங்குவதும் நிருவர் நாடு நகரம் இவற்றில் இருந்தால் நன்மையே அது மட்டுமல்ல வாஸ்துவில் சனி பயிற்சி வடக்கு தென்கிழக்கு தென்மேற்கு திசை மீட்கக்கூடிய வியாபார ஸ்தலம் நிலைகள் யாவும் இத்தகைய முயற்சிகள் பயணங்கள் வீடு வியாபாரங்கள் அனைத்தும் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும் கவனக்குறிப்புகள் கடன் கடவுள் வழிபாடுகள் கருப்பு நிற பொருள் கார வகைகள் எள்ளுச்சாதம் பானக்கம் இவற்றையெல்லாம் தானம் செய்வதும் கருப்பு நிற பிராணிகளுக்கு உணவு கொடுப்பதும் சிவனடியார்களுக்கு தர்மம் செய்வதும் இருமுகம் ஆறுமுகம் எட்டு முகம் ருத்ராட்சம் வைத்துக் கொள்வதும் வைத்து பூஜிப்பதும் வளமுறை சங்கு வைத்து வழிகொள்வது நல்லது தான் ஏரளி ஏரொளி தங்கத்தில் தங்கத்தில் ஏரோளி மந்திரம் கொண்டு வழிபடுவது அதிலே வணங்கி வழிபடுவது நல்லதே யானை வணங்கிய மொழியாகிய மகா பிரதோஷம் சரணபா விரதம் சுக்லபட்ச அஷ்டமி பௌர்ணமி வழிபாடு செய்யும் ஏகாதியை சென்று திருச்சி உச்சி பிள்ளாரை அவரை வழிபடுவது நல்லதே மற்றும் தாடிக்கொம்பு சென்று அம்பாலையும் பைரவரையும் வழிபடுவது நன்மையும் கூட ஆக எந்த வகையில் பார்த்தாலும் உங்களுக்கு திருச்சி உச்சிப்பிள்ளை இருக்கக்கூடிய அந்த முருகன் அந்த மகாகணபதியையும் தாயி மாணவரையும் சமயபுர மாரியம்மாலையும் தேவகோட்டையில் மூர்த்தியாக இருக்கக்கூடிய சொர்ணாகசர பைரவரையும் மற்றும் இவர்களெல்லாம் ஒரு சேர வழிபடுவது இந்த இந்த சனிப்பெயர்ச்சியால் வரும் பெரிய பாதிப்புகளிலிருந்து நீங்கள் நீங்கலாம் அதனால் உங்களுக்கு இந்த கண்டகச் சனியால் வரும் எந்த ஒரு இடையூறு நீக்குவதற்கு இறை வழிபாடு ஜெபம் தொழுகை பரிகாரம் பக்திகள் தான் மிகவும் நன்மை என்பதை மனதில் நிறுத்திக்கொள்ளவும் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்